ஆகஸ்ட் பதினெட்டு முதல் முதலாம் ஆண்டு பொறியியல் வகுப்புகள் தொடக்கம் என அண்ணா பல்கலைக்கழகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. பொறியியல் கல்லூரிகளில் முதலாம் ஆண்டு வகுப்புகள் வரும் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி தொடங்கப்படும் என அண்ணா பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அண்ணா பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் பொறியியல் கல்லூரிகள் பிஇ, பிடெக் உள்ளிட்ட படிப்புகளில் முதலாம் ஆண்டு மாணவர்கள் வரும் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி வகுப்புகள் தொடங்கப்படும். முன்னதாக ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி முதல் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வரை அறிமுக வகுப்புகள் நடைபெறும் என்றும், அதேபோல அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் தனியார் பொறியியல் கல்லூரிகளில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு வரும் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வகுப்புகள் தொடங்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. முதல் செமஸ்டர் தேர்வுகள் வரும் டிசம்பர் பதினாறாம் தேதி தொடங்கும் என்றும், தேர்வுகள் நிறைவடைந்த பிறகு அடுத்த செமஸ்டருக்கான வகுப்புகள் ஜனவரி ஐந்தாம் தேதி தொடங்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மூன்று கட்டங்களாக நடைபெறும் பொறியியல் கலந்தாய்வு ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதியுடன் நிறைவு பெறுகிறது. அதற்கு முன்னே வகுப்புகள் தொடங்கும் என அறிவிப்பு வெளியிட்டுள்ளது மாணவர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மாணவர்கள் தாங்கள் தேர்வு செய்த கல்லூரியில் சென்று சேருவதற்கு சிரமமாக இருக்கும் என்றும், இதனால் கல்லூரி திறக்கும் தேதி தள்ளி வைக்கப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.